திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அருகே உள்ள பெரியாங்குப்பத்தில் குண்டும் குழியுமாக உள்ள சாலையை சீரமைக்க கோரியும் அடிப்படை வசதிகளை செய்து தரக் கோரியும் அப்பகுதியினர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதேபோல் சிவராஜ்பேட்டை பகுதியில் கழிவுநீர் கால்வாயை சீரமைக்க நடவடிக்கை எடுக்காத அதிகாரிகளை கண்டித்து அரசு பேருந்தை சிறைபிடித்து பொதுமக்கள் போராட்டம் நடத்தினர்.
காவை வந்து இங்கேருந்து அந்த ஸ்கூலு ஜானகி பொன்சாமி ஸ்கூல் வரையும் ஹாஸ்பிட்டல் கழிவு நீ கழிவு குப்பைங்க, அப்புறம் நகராட்சிக்காரங்களே இங்கே வந்து வாரிட்டு எல்லாம் கொண்டு போய் அங்கே தான் கொட்டுறாங்க. இங்கேருந்து லாஸ்ட் வரையும் நம்மளால் சுவாசிக்க முடியல. இந்த இங்கே இருக்கிற நான் சிவராஜ்பேட்டையிலே இருபது பொம்பளைங்களுக்கு கால்ரா வந்திருக்குது. குடி குடிக்கிற தண்ணியில் வந்து மோரி தண்ணி கலந்து வருது. நாங்கள் எத்தனையோ வாட்டி சொல்லிட்டோம், மனு கொடுத்துருக்குறோம், யாரும் சரியானபடி நடவடிக்கை எடுக்கல.
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவிலில் கோவில் திருவிழாவையொட்டி வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டி நடைபெற்றது. காளைகளை அடக்கிய வீரர்களுக்கும் வீரர்களிடம் அடங்காத காளைகளின் உரிமையாளர்களுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டன. கடலூர் மாவட்டம் இளங்கம்பூர் பகுதியைச் சேர்ந்த தேவகிருபை என்ற பெண் சவுதி அரேபியாவில் விபத்தில் உயிரிழந்த தனது கணவர் தமிழ் அரசனின் உடலை சொந்த ஊருக்கு கொண்டுவர நடவடிக்கை எடுக்குமாறு மாவட்ட ஆட்சியர் அருண் தம்புராஜிடம் கண்ணீர் மல்க மனு அளித்தார். மயிலாடுதுறை மாவட்டம் கிளியனூர் பகுதியில் கிராமப்புற மாணவர்களுக்கு இலவசமாக தற்காப்பு கலைகளை கற்றுக் கொடுத்து வரும் அரசு பள்ளி உடற்கல்வி ஆசிரியர் விநாயகத்திற்கு ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஆளுநர் ஆர் என் ரவி விருது வழங்கி கௌரவித்தார். அவருக்கு சொந்த ஊரில் மாணவர்கள் பொன்னாடை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர்.
என்னுடைய நோக்கம், இப்போ நிறைய மாணவர்கள் வந்து போதைப் பொருட்களுக்கு அடிமையாகிறாங்க. தேவையில்லாத கெட்ட பழக்கங்கள், செல்ஃபோன்லேயே எப்போதும் மூழ்கி கிடக்குறாங்க. ஸோ இந்த தற்காப்பு கலை பயிற்சி கொடுக்கறதுனால அந்த மாணவர்கள் வந்து தீய பழக்கத்துலேருந்து சமுதாயத்தில் ஒரு நல்ல மாணவனாக உருவாக்குறதுக்கு நாங்கள் பெரும் முயற்சி பண்ணிகிட்ருக்கோம்.
திருச்சி மாவட்டம் புறத்தாக்குடியில் உள்ள தனியார் பள்ளியில் ஆசிரியராக பணிபுரியும் லாரன்ஸ் என்பவர் மாணவி ஒருவருக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்ததாக போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ளார். நாகை மாவட்டம் எட்டுக்குடியில் உள்ள முருகன் கோவிலில் தங்கமுலாம் பூசப்பட்ட கோபுர கலசங்கள் ஐந்தே மாதங்களில் நிறம் மங்கியது. தரமற்ற முலாம் பூசியதே இதற்கு காரணம் என பக்தர்கள் குற்றம் சாட்டிய நிலையில் கலசங்களை கழற்றி குறைபாடுகள் உள்ளதா என அறநிலையத்துறை அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். கோவை மாவட்டம் சூலூர், அன்னூர், கிணத்துக்கடவு உள்ளிட்ட பகுதிகளில் வண்டல்மண் என்ற பெயரில் செம்மண் வெட்டி கடத்தப்படுவதாக ஆட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் சங்கத்தினர் மனு அளித்தனர். இது தொடர்பாக அதிகாரிகள் உரிய ஆய்வு மேற்கொண்டு கடத்தல்காரர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தினர்.